உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, எட்டாம் பாவகத்தினுடைய ரகசியங்கள் என்ன? bavagangal ரீதியாக லக்கணத்திலேருந்து பார்க்காதவங்களாம் பாருங்க, அழகா இருக்கும், எளிமையாகவும் அதே நேரத்தில் புரியும்படியாகவும் இருக்கும். பாவகம் எதை இயக்குகிறது? லக்கண பாவகம். லக்கணம் என்றால் ஏதாவது உங்களுடைய இதுல பாருங்க, ராசியே வராது. இந்த ராசியெல்லாம் எங்க வரும்? யூடியூப்ல ராசி பலனுக்கு வரும். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, மாத பெயர்ச்சி, மாத பலன்கள், வார பலன்கள், தின பலன்கள் அள்ளி விட்டுட்டே இருப்பாங்க எல்லாம். இதுலலாம் அள்ளிலாம் விட முடியாது சாமி. இதுதான் உங்க லைஃப். அதாவது இதுதான் உங்க ஜாதகத்துல பிறப்பு ரகசியங்கள். அது அழகா லக்கண ரீதியாக உங்களுடைய திட்டத்தையும் உயிரையும் தோற்றத்தையும் நிர்வாகத்திறனையும் இரண்டாம் பாவகத்தை வைத்து உங்களுடைய வாக்குறுதிகள், சொல்வாக்கு, செல்வாக்கு, உங்களுடைய பண நிலைமைகள், அணிகலன்கள், சொத்து பத்திரங்கள், மூன்றாம் இடத்தை வைத்து உங்களுடைய தைரியம், ஆளுமை தன்மை, வேலையாட்கள், இளைய சகோதர தன்மை, நான்காம் பாவகத்தை வைத்து இடம், வீடு, வாகனம், அம்மா, அம்மாவுடைய நிலைப்பாடு, ஐந்தாம் பாவகத்தை வைத்து உங்களுடைய முன்னோர்களுடைய சொத்துக்கள், ஆசீர்வாதம், குலதெய்வம், பூர்வ புண்ணியம், குழந்தைகள், எப்படிப்பட்ட குழந்தை, உங்களுடைய அறிவு, நினைவாற்றல், ஆறாம் பாவகத்தை வைத்து கடன், நோய், சத்துருக்கள், இதையெல்லாம் எவ்வாறு எதிர்கொள்வது, ஏழாம் பாவகத்தை வைத்து கணவன், மனைவி, உறவு, தொடர்பு, கம்யூனிகேஷன், கூட்டுறவு, அதே மாதிரி கூட்டு தொழில், நட்பு, எட்டாம் பாவகத்தை வைத்து ஆயுள், கண்டம், வம்பு, வழக்குகள் பற்றி பார்க்க போகிறோம். புரியுதுங்களா? இது உங்களுடைய லக்கணத்திற்கு இண்டிவிஜுவலாக உங்களுடைய ஜாதகப்படி நீங்கள் எப்படிப்பட்ட துன்ப நிலைகளையும் இன்ப நிலைகளையும் எதிர்கொள்வீர்கள் என்பதை நீங்களே அறிந்து கொள்வதற்குண்டான வீடியோ. புரியுதுங்களா? வருங்கால ஜோதிடர்களே, வருங்கால சந்ததிகளே, உங்களுடைய இருப்பு நிலை என்ன? எட்டுக்குடையவன் எதில் இருக்கிறான்? அட்டமாதிபதி. உதாரணத்துக்கு இந்த லக்கணத்திற்கு எட்டாம் பாவகம் இது. இந்த எட்டாம் பாவாதிபதி இங்க இந்த புதன் போய் இங்க இருந்தால் அட்டமாதிபதி நீசம். அதாவது பாத்தீங்கன்னா அன்னைக்கு பாக்குறேன் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், சென்னையில அங்கேருந்து மேல இருந்து பறந்து வந்து ஒரு கார் விழுது. மேம்பாலத்திலிருந்து பறந்து தறிகட்டு போய் விழுது. ஓரமா ஒரு பொண்ணு யாரும் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. மயிரிழையில அவங்க நடந்து போனதுக்கு அப்புறம் அது கீழே விழுது. யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. இதுதான் நம்மளுடைய எனிமி எட்டுக்குடையவன் பலவீனம் அடைதல். அந்த எப்படியெல்லாம் பலவீனம் அடையும்? அட்டமாதிபதி நீசம். எட்டாம் இடம்ங்கிறது கோர்ட்டு, கேஸு, வம்பு, வழக்குகள், எதிர்பாராத விதமான துன்பங்கள், நமக்குடைய எனிமீஸ்.
நமக்கு திடீரென்று பின்னாடி வந்து ஒரு வாகனத்தில் வந்து ஒரு விபத்து ஏற்படுற மாதிரி வருது. வரும்பொழுது ஒரு மரமே வந்து கீழே முறிஞ்சு இப்படி விழுது. ஒரு கிளான்ஸ் இப்படி இவர் காரில் உட்காந்து ஓட்டிட்டு போவார், பின்னாடி பேக் சைடு டிக்கி இருக்குல்ல, அங்கே விழும் மரம். இவர் அழகாக கதவை திறந்துட்டு வெளில இடுவார். இதெல்லாம் வந்து ராசியை வச்சு நம்ம சொல்ல முடியாது. லக்கண ரீதியாக எட்டுக்குடையவன் இங்க வீக்னஸ், அட்டமாதிபதி வீக்னஸ். ஆக எட்டுக்குடையவன் எட்டாம் பாவாதிபதி 6, 8, 12இல், இந்த அட்டமாதிபதி 6இல், இங்கே புதன், இங்கே புதன், இங்கே புதன், இங்கெல்லாம் இருக்குன்னு வைங்களேன். அந்த திசையோ ஏதோ நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அது பற்றி நீங்கள் பயம் கொள்ள தேவையில்லை. எட்டாம் இடம் என்றால் என்ன? எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடிய சம்பவங்கள், புரியுதுங்களா? அது உடல் ரீதியாக இருக்கட்டும், மன ரீதியாக இருக்கட்டும், உறவுகள் ரீதியாக இருக்கட்டும், இந்த சமுதாய ரீதியாக இருக்கட்டும். எட்டாம் இடம் பார்த்தீங்கன்னா அந்த திருவிழாவில் வேடிக்கை பார்த்துட்டு நிற்பாங்க. பாவம், திருவிழாவில் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி வந்து மஞ்சு விரட்டில் நின்றுட்டு இருப்பாங்க. திடீர்னு மாடு வந்து முட்டும், அது ஒரு விபத்து தானே. அதே மாதிரி பஸ் இதில் சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய கடையில் நல்லா படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. ரோட்டில் போயிட்டு இருக்கக்கூடிய வண்டி, காரு அல்லது லாரி நேராக வீட்டுக்குள்ளார வந்து நிற்கும். இதெல்லாம் அன்பார்ச்சுனேட்லி நடக்கக்கூடிய சில சம்பவங்கள். அதில் நாம் கரணம் தப்பினால் மரணமா அப்படிங்கிற மாதிரி தலைக்கு வந்தது தலைபாகையோடு போகுமா என்பதை அறிவதற்கு உங்களுடைய எட்டாம் பாவாதிபதி 6, 8, 12இல் மறைந்திருந்தால் அபாயம் ஒன்றும் இல்லை. அபாயம் இல்லாமல் அழகாக அது தவிர்த்துட்டு போயிடும். ஒரு சிலர் முன்ஜாமீன் வாங்குறது இல்லையா, ஒரு சிலர் பண்ணதுக்கு எவிடன்ஸ் இல்லாமல் இருக்கிறது இல்லையா, இதெல்லாம் அன்பார்ச்சுனேட்லி இந்த மாதிரி இருக்கணும். ரைட். இந்த 6, 8, 12க்கு அதிபதி உங்க லக்னாதிபதியினுடைய பார்வையில் இருந்தால், இந்த லக்னாதிபதி யாரு? செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து எட்டாம் இடத்தை பார்க்குது, பாதிக்காது. லக்னாதிபதியினுடைய பார்வை உங்களுடைய கண்ட்ரோலில் தான் அந்த கார் ஓட்டக்கூடிய ஸ்பீடும் கவனமும் இருக்கும். 140ல போயிட்டு இருப்பான், நீங்களே பின்னாடி 140ல விரட்டணும்னு நினைப்பீங்க. இப்ப லக்னாதிபதி கெட்டிருந்தால் தறி கெட்டு போயிடும். லக்னாதிபதி எப்போ அதனுடைய பார்வையில் அந்த பயணம் இருக்குதா அப்படின்னா அந்த பார்வை வந்து என்ன ஆகுது, டோட்டலா உங்களுக்கு உங்க கண்ட்ரோல்ல வந்துடும். அதனாலதான் இந்த சாகசமான பயிற்சிகள், சர்க்கஸ், இதெல்லாம் எட்டாம் பாவகம்.
சர்க்கஸ் பார்த்தீங்களா, எவ்வளோ உயரத்துல இருந்து இங்கிருந்து தூக்கி இப்படி போட்டு அங்கிருந்து ஒருத்தர் இன்னொருத்தவங்களை இங்கே வீசி அனுப்பிட்டு அவர் வந்து அவங்களையும் இவர் அவங்களையும் ரெண்டாவதாக தூக்கி எறிஞ்சவரையும் கையை பிடிச்சி அழகாக கொண்டாந்து சேர்க்குறாங்க பாருங்க. இதுதான் எட்டாம் பாவாதிபதி சர்க்கஸ் கலைஞர்கள் போன்று வீக்காகிவிட்டால் தன்னை வந்து கண்டிப்பாக அந்த கால்குலேஷன் மைண்ட், இந்த சன நேரத்தில் இது இங்கே வரும், இது இங்கிருந்து அங்கே போகும். அப்போ உங்கள் லக்னாதிபதி கண்ட்ரோலில் இருந்தால் 140 கிலோமீட்டர் வேகத்தில் போனாலும் அந்த காரை சரியாக இயக்கி அவர் சரியான பாதைக்கு சென்று விடுவார். இதுதான் அடுத்த லாஜிக் வந்து லக்னாதிபதியினுடைய சுபருடைய பார்வை, சுப கிரகங்கள். இப்போ இந்த லக்கணத்துக்கு யோகாதிபதி குரு. இந்த குரு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல இருக்கிறார். இப்படியே ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பார். லக்கணத்திற்கு யோகாதிபதியாகிய குரு இந்த எட்டாம் இடத்துக்கு அதிபதியை பார்த்து அந்த திசாபுத்தி நடக்குமே என்னால் இவர் பேர்ல வந்து ஒரு வம்பு வழக்குகள், தேவையில்லாத அவமதிப்பு வழக்கு, தேவையில்லாம ஏதோ ஒரு கேஸ் வருதுன்னு வைங்களேன், இவர் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இவர் என்ன செய்யலாம், அழகா முன்ஜாமீன் வாங்கலாம். ரெண்டாவது கேஸை இறங்கி கேஸை ஆடி பார்த்துடலாம். அந்த கேஸ் ஆடும்பொழுது என்ன ஆகும்னா கடைசியில் இவருக்கு தீர்ப்பு சாதகமாக வரும். இது என்ன, விபத்து ஏற்பட்டது உண்மை, கேஸ் வழக்கு ஏற்பட்டது உண்மை, வழக்கிலிருந்து நாம் விடுபட்டதும் சுபருடைய பார்வை. ஆக எந்த மாதிரி இந்த அட்டமாதிபதி இருக்கக்கூடாது, எட்டுக்குடையவன் இந்த எட்டாம் பாவாதிபதி எடுத்துக்கலாம். நீங்க எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, அட்டமாதிபதி இந்த இடத்துல ஒன்னில் ஒன்னில் நாலாம் இடத்தில், ஏழாம் இடத்தில், ஒன்பதாம் இடத்தில், 10ஆம் இடத்தில், 1 4 7 10. அதே மாதிரி அட்டமாதிபதி ஐந்தாம் இடத்தில், அதாவது கேந்திரங்களிலும் திரிகோணங்களிலும் அந்த எட்டுக்குடையவன் இருந்து திசை நடக்குமேயானால் அந்த பாவக காரகத்துவத்தினால் ஜாதகருக்கு பாதிப்புகள் ஏற்படும் என்பதுதான் இந்த எட்டாம் பாவகம் சொல்லும் ரகசியம். எப்படி? அட்டமாதிபதி நாலில், அட்டமாதிபதி நாலில், புரியுதா? எட்டுக்குடையவன் நாலாம் இடத்துல இருந்து அந்த திசையோ புத்தியோ நடக்குது அப்படின்னா அந்த நாலாம் இடத்தை வந்து குரு பார்வை, சுப கிரகங்களுடைய பார்வை இருந்ததுன்னா நல்லா இருக்கும். அட்டமாதிபதி நாலில், முதல்ல இதுக்கு உங்களுக்கு தெளிவா சொல்றேன். ஆனா குரு இங்க இருக்கிறாரு, எட்டுக்குடையவன் நாலில் புதன் புத்தி, அந்த குரு பார்க்கறதுனால தன்னுடைய அறிவுனாலையும் புத்திசாலித்தனத்தினாலையும் எட்டாம் இட தீங்குகளை வாகனம், வீடு, அம்மாவுடைய உடல் நலம், இவருடைய ஸ்டேட்டஸ், சுகங்களை அனுபவித்தல், அதன் வகையில் சேதாரங்களையும் நஷ்டங்களையும் அட்டமாதிபதி ஏற்படுத்தும். அளவுக்கு அதிகமாக சாப்பிடுறது, சுகத்தை அனுபவிக்கிறது அளவுக்கு அதிகமாக, லாகிரி வஸ்துக்களை புசிப்பது அளவுக்கு அதிகமாக, அதே மாதிரி ஒரு வாகனத்தை வாங்குறது, விலை உயர்ந்த கார், வீட்டை கட்டுவது, தன்னுடைய சக்தியை மீறி இறங்கி கட்டுவது. ஆக எப்படின்னு கடைசி நேரத்துல சுபர் பார்வை இருந்ததுனால தப்பிக்கும். ஒருவேளை இந்த பார்வையே இல்லை அப்படின்னா இது ராங். நாலாம் இடத்தில் அந்த திசை என்பது கைவிட்டு போகலாம் அந்த வீடு அல்லது வாகனம். அதனால உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா சுகஸ்தானம் இல்லையா, வீடு காரு எல்லாமே சுகங்களை அனுபவித்தல். ஆக உணர்வுகளை கட்டுப்படுத்தி அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடரை அணுகி இந்த அட்டமாதிபதி திசை எனக்கு நான்காம் இடத்தை நோக்கி திசை நடத்துகிறது, அது எந்த மாதிரி, என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறது, நட்சத்திர அதிபதி எங்குள்ளது, லக்கணத்துக்கு இவர் எட்டாம் பாவாதிபதி நல்லவரா கெட்டவரா, விருச்சிக லக்கணத்திற்கு அட்டம லாபாதிபதி, விருச்சிக லக்கணத்துக்கு எட்டுக்குடையவன் கெட்டவரே, 11 கூடையவன் நல்லவரே, நன்மை தீமை இரண்டும் கலந்தே நடந்து அந்த அட்டமாதிபதி சுபர் பார்வையா அல்லது அசுபருடைய பார்வையில் இருக்கிறதா, லக்கண யோகாதிபதியா பாதகாதிபதி பார்வையில் இருக்கிறதா என்பதெல்லாம் அறிந்து அதன் பிறகு நீங்க இந்த அசட்டெல்லாம் வாங்குங்க. இல்லைன்னா வாங்கிடாதீங்க, மாட்டிடுவீங்க. தேவையில்லாத கோவில் சொத்தை போய் வாங்கிட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அலையணும். ஒரே நிலத்தை 3 பேருக்கு வித்திருப்பான், 3 பேரும் சேர்ந்து யாருன்னு தெரியாது. முறையாக கலார் பண்ணி பெரியெல்லாம் பண்ணாம எழுதுறது. நாலாம் இட தொடர்புலாம் வீடு, காலி இடம், தோட்டம் வாங்குதல், வாகனம் ஏதாவது பட்டா வச்சு வெல்டு கொடுத்துருப்பான், வெளில தெரியாது. ஃப்ளட்டு வண்டியை கொடுத்து ஏமாத்தி விட்டான். ஃப்ளட்டு வண்டியை உண்மையான வண்டின்னு சொல்லி அது நல்ல வண்டின்னு சொல்லி ஏமாத்துனவனா இருக்கான். கண்ணுக்கு தெரிஞ்சவனா இருப்பான், பக்கத்திலே இருப்பான், ஆனால் நம்மளை ஏமாத்துவான். வேற வழி இல்லாமல் ஏமாந்து போயிருவீங்க. நாலாம் பாவக தொடர்புகள் கவனமாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது அந்த ஏழாம் பாவக தொடர்பு, எட்டுக்குடையவன் ஏழாம் இட தொடர்பு, சுபர் பார்வை இல்லை, எட்டுக்குடையவன் திசையை நடத்துகிறது. ஒன்று கணவனுக்கோ மனைவிக்கோ தேவையில்லாத வீண் விரய செலவினங்கள், அல்லது இருவருக்கும் கருத்து வேற்றுமைகள், ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ள முடியாமை, என்ன இது ஒரு மாதிரி இனம் புரியாத குழப்பம் இருக்கிறதே, உணருங்கள், அறிந்து கொள்ளுங்கள். அருகாமையில் இருக்கும் ஜோதிடரை அணுகி அட்டமாதிபதி எனக்கு வந்துட்டு 7லிருந்து திசை நடப்பதால் 2 பேருக்குள்ளார எப்படி இருக்கும், 2 பேரும் வாங்க போங்க. கணவன் மனைவி இருவரும் சென்று அஸ்ட்ராலஜர் முன்னாடி அமர்ந்து, இப்ப பாருங்க என் கணவருக்கு அட்டமாதிபதி 7, எனக்கு ஏதாவது கெடுதல் செய்யுமா, ஏழுங்கிறது மனைவிக்கு மட்டும் கெடுதல் இல்லை, உறவுகள், நட்புகள், பார்ட்னர்ஷிப், பிஸ்னஸ், சொசைட்டி, கம்யூனிகேஷன்ஸ், அப்புறம் கணவன் மனைவி உறவுகள் வரும்போது மனைவியினுடைய ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அவங்களதெல்லாம் ஏற்றுக்கொண்டு அதை மாற்றிக்கொண்டு வாழ்க்கையை வாழ்வ தயாராக இருந்தாங்கன்னா பாதிக்காது. சரிங்களா? அட்டமாதிபதி 10ஆம் இடத்தில், லக்கணத்துக்கு 8 கூடையவன் 10. 10ஆம் பாவாதிபதி நிலையை பார்த்து அது நல்லா திக்பலம் ஸ்ட்ராங்கா வலிமையாக இருந்து, அல்லது 10 கூடையவன் இந்த இடத்துலயே சூரியன் இருக்கு. அட்டமாதிபதி திசை ஜெயிக்குமா? 10 கூடைய கிரகத்தினுடைய வலிமை சேர்க்குமா? 10ஆம் பாவாதிபதி வலிமை தான் சேர்க்கும். 8 கூடையவன் அதனுடைய சில சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் திக்பலம் பெற்று சொந்த வீட்டில் ஆட்சி பெற்ற சூரியன் மித்திர கிரகமாக அட்டமாதிபதி வருவதால் எதிரியையும் நண்பனாக்கி விடுவார். இவ்வளவுதான் லாஜிக். தொழிலில் பிரச்சனை வரலாங்க, தொழிலே பிரச்சனை இருக்கக்கூடாது இல்லை. இவருக்கு தொழிலில் பிரச்சனை வரும், தொழிலே பிரச்சனையே இருக்காது. ஆக இந்த இந்த ஜாதக அடிப்படையில் அடுத்தது லக்கணாதிபதி 8இல், இந்த லக்கணாதிபதியே செவ்வாய் 8இல் இருந்து திசை நடக்குது. இந்த லக்கணாதிபதியே 8இல், யாருக்கு எந்த லக்கணமாக இருந்தாலும் லக்னாதிபதி 8ஆம் இடத்தில் இருந்தால் அவரே ஆரம்பத்தை செய்வார். ஒரு தொழிலை அப்படியே பயங்கரமா சினிமா நடிகரெல்லாம் கூப்பிட்டு வந்து எல்லாம் பெருசா பிரம்மாண்டமா திறப்பாங்க. கடைசியில் கொஞ்ச நாள்ல அது படிப்படியாக அந்த திசைகள் நடக்கும் பொழுது மூடு விழாவும் நடத்திடுவார். லக்னாதிபதியே ஆரம்பகர்த்தா, அவரே மூடு விழாவும் செய்வார். ஆக லக்னாதிபதி 8ஆம் இடத்திலிருந்து திசை நடக்கும் பொழுது அவருடைய பெயரில் தொழில் செய்வதை தவிர்த்து கணவன் அல்லது மனைவியினுடைய ஜாதகத்தை எடுத்து அவங்களை ப்ரொப்ரேட்டராக்கி, ஏன்னா நான் ஒரு தொழில் நகரத்துல ஜோதிடம் பயின்றும் பார்த்தும் வருகிறேன், ரெண்டுமே முக்கியம். 91 ஃபஸ்ட்டு 32 வருஷம் ஆச்சு புக்கு படிக்க ஆரம்பிச்சு. 93ல் திருப்பூர் வரும். 98 வரைக்கும் தீவிரமாக புக்கு படிப்போம், வேற நம்ம பிஸ்னஸ் பண்ணிட்டு. 98க்கு மேலே 99 உட்காந்து பார்க்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ 2024 எத்தனை தொழிலதிபர்கள் ஷடவுன் ஆகி கீழே விழுந்தவங்க, கீழே வந்துட்டு சாதாரணமாக கூலி வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க பெரிய கோடீஸ்வரன் ஆனவங்க, ரெண்டு பேருமே நான் பார்த்துருக்கேன். அதனால லக்னாதிபதி 8லிருந்து திசை நடத்தக்கூடியவர்கள் தொழிலதிபர்கள் யோகம்லாம் ஜாதகத்தில் இல்லாமல் ஆரம்பிச்சிங்கன்னா பெரு நஷ்டமாயிடும். சரி, 8ஆம் பாவாதிபதி லக்கணத்தில், சார் இந்த 8 கூடையவனே லக்கணத்தில் புதன் இங்க இருக்கு.
ஆக்கமும் அவரே, அழிவும் அவரே. எட்டுக்குடையவன் லக்கணம் ஏறி நின்றால் அது பிரச்சனையினுடைய முடிவை தெரிவிக்கும். ஆக உங்களுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி அட்டமாதிபதி ஜாதகத்துல திசை நடக்கும் பொழுதோ, எட்டாம் பாவகம் கெடும் பொழுதோ, எட்டாம் பாவாதிபதி எங்க நிற்கிறாரு, அதே எட்டாம் பாவகத்தை யார் பார்க்குறாங்க, எட்டாம் பாவாதிபதியை யார் பார்க்குறா, அந்த திசை எவ்வளவு காலம் எப்படியெல்லாம் செயல்படும். ஏன்னா ஆறாம் பாவகத்துக்கு அடுத்தது எட்டாம் பாவகம் தான் தீவிரத்தன்மையான சிக்கலான அமைப்பு. வம்பு வழக்குகள்லாம் சும்மாவா? ஒரு கோர்ட்டு கேஸுன்னு உள்ள பூந்தாச்சுன்னா எவ்வளவு நாளைக்கு இழுக்கும் அது? அது திசாபதிகள் நல்ல சுபர் பார்வை இருந்தால் ஏதாவது ஜாமீன் முன் ஜாமீன் வாங்கிட்டு வந்துருவாங்க. இல்லை வெளியிலே வர முடியாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க உள்ள மாட்டிக்கிட்டு. அந்த எட்டாம் பாவகம் வேலை செய்யும். சரிங்களா? இதையெல்லாம் வருங்கால ஜோதிடர்களும் வருங்கால சந்ததிகளும் புரிந்து கொண்டு நம்மளுடைய சஷ்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க. அது அப்படியே மருவி சட்டியில இருந்தால் தான் ஆப்பையில வரும். ஆக நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜாதக ரீதியாக நம்முடைய கிரக நிலைகள்னா எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதற்கு தக்கவாறு விலகி நின்று வேடிக்கை பார்க்கலாம். விலகி நின்று வேடிக்கை பார்ப்போமேயானால் கண்டிப்பாக இந்த எட்டாம் பாவக தீங்குகளிலிருந்து நாம் வெளியில வர முடியும். எட்டாம் பாவகம் நம்மளை எவ்வாறு இயக்கும்? எதிர்மறையா இயக்கும். டோட்டல் 8 நாள் லக்னத்திலிருந்து சிக்கல். அட்டமாதிபதி ஐந்தாம் இடத்தில் இருந்தால், எட்டுக்குடையவன் ஐந்தாம் இடத்திலிருந்து திசை நடந்தால் இவர் பாட்டுக்கு ஆகாய கோட்டை கட்டிட்டு இருப்பார், மனக்கோட்டை கட்டிட்டு இருப்பார். கோட்டைங்கிறது மனசுங்கிறது 5. ஐந்தாம் இடத்துல அட்டமாதிபதி இருந்தா இதை வாங்கிடலாம், அதை பண்ணிடலாம், இதை பண்ணிடலாம். அவர் என்ன நினைக்கிறாரோ எல்லாமே ஆப்போசிட்டா இருக்கும். இவர் நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது வேறையே இருக்கும். அதே அட்டமாதிபதி ஐந்தாம் இடத்தில் ராகு சேர்க்கை இருந்தால் பேராசையாக இவர் தூண்டப்படுகிறார். பேராசையினால் தூண்டப்பட்டு அதனுடைய விளைவாக 1 போட்டா 3, 1 போட்டா 3ன்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வந்து உள்ளார போறேன்னு போய் இருக்கிறதுல இழந்துருவாரு. எட்டாம் பாவாதிபதி கேதுவோட சேர்ந்திருந்தால் பல நூதனமான பல திட்டங்களை ஒன்று ஒன்றாக போட்டுக்கொண்டே இருப்பார். எந்த திட்டத்தையும் முழுமையாக நிறைவேற்ற மாட்டார். ராகு இருந்தா திட்டத்தை நிறைவேற்றி அடிச்சா யோகம், இல்லைன்னா தலை குப்புற விழுந்துடுறது. கேதுங்கிறது பல பரிமாணத்துல திட்டங்களை போட்டு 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 சக்சஸ் ஆகாமலே போகிறது. எட்டாம் பாவக ரகசியங்கள் கூறும் செய்தியை பார்த்தீர்களா? 8 என்பது எப்பொழுதுமே வளர்ச்சி அடையிறது கிடையாது, தளர்ச்சி அடையக்கூடியது. சரிங்களா? 8 என்பது அவங்களுக்கு ஃபேவரபுளான இடத்துல இருந்ததுன்னா திடீர் பணக்காரன், திடீர் முதல்வர், திடீரென்று நமக்கு ஒரே ஒரு இதுல என்னவா இருப்போம், ஒரு சுயேட்சையா இருப்போம். டப்புன்னு நம்ம ஜெயிச்சு நம்ம ஆதரவு கிடைச்சதுன்னா மினிஸ்டர் ஆயிடும், அமைச்சர்.
இதுதான் விபரீத ராஜயோகம், அந்த மாதிரி இருக்கக்கூடியது. எனவே நேயர்களே, என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இந்த பாவக ரகசியங்களில் அடுத்தது ஃபார்ச்சுனா, அதாவது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மிகப்பெரிய முன்னேற்றங்களையும் பாக்கியங்களையும் கடவுளுடைய அனுகிரகங்களையும் தரக்கூடிய 9ஆம் பாவாதிபதி ரகசியம் என்ற வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.